இந்த ஆடி மாதத்திலே அம்மனது வரலாற்றை கேட்டாலும் வெவ்வேறு திருத்தலங்களில் எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த திருவேற்காட்டு வேப்பிலைக்காரியின் மகிமையை கேட்டாலும் பெரும் நன்மைகள் ஏற்படும். எங்கும் சென்றாலும் எங்கெங்கு காணினும் சக்தியடா என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த பராசக்தி எல்லா இடங்களில் நிறைந்திருந்தாலும் சில இடங்களில் அவளது அருளாற்றல், அருள் மேன்மை மிகுந்து விளங்குகிறது. அதாவது அருணகிரிநாதர் பாடுவார், சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்கரியாத சடக சடமூடமட்டி மிடியால், அதாவது வினையால் பவ வினையால் ஜனித்து மிடியால் வீழ்வேனோன்வர். அந்த கடன் பிரச்சனை, உடல் நல கோளாறு, உள்ளத்திலோ ஒரு தடுமாற்றம், வீட்டிலோ ஏதோ ஒரு சண்டை சச்சரவு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் வாழ்க்கையே ஒரு சுமையாக இருக்கிறதே என்ற ஒரு கவலையுடன் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கவலையெல்லாம் தீர்க்கக்கூடிய வகையிலே ஒரு கதை உண்டு. அதுவும் இந்த அம்மனின் வரலாற்றை கேட்கும் பொழுது நீங்கள் எப்பேற்பட்ட ரோகத்தில் இருந்தாலும் சரி, சோகத்தில் இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த பராசக்தியின் வரலாற்றை கேட்டுவிட்டால் போதும், நீங்கள் எந்த ஒரு பொருளாதார சிக்கலில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாட்டில் இருந்தாலும் சரி, உங்களை மீட்டு விடுவாள். ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் என்று தந்து விடுவாள். அப்போ நான் சொன்னதைப் போல ஊருக்கு பேர் என்ன? பெரிய பாளையம், பெரிய கருணை. அப்போ அந்த பெரிய பாளையத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்னையின் பெயர் என்ன? பவானி என்று பெயர். ஆதிசங்கரர் சொல்லி இருப்பார், மும்முறை பவானித்துவம் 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 என்று சொல்லிவிட்டாலே எப்பேற்பட்ட வினையாயினும் சரி, அந்த வினையை வேறறுத்து விடுவாள் அந்த பராசக்தி என்று ஆதிசங்கரர் தனது பாடலிலே அருளியிருப்பார்.